Hello friends, welcome to Sakthi Land Promoters. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னென்னா, ஒரு அழகான 2 வருடமான ஒரு புதிய வீடை தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். இந்த வீடு எங்கே இருக்குது அப்படின்னாச்சுன்னா நாகர்கோவில் இடத்துல பார்த்தீங்கன்னா தக்கலை. இந்த தக்கலை சரௌண்டிங்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பத்மநாபபுரம் கோட்டை. இந்த கோட்டை தாண்டி நம்ம வர டைமில் முட்டைக்காடு டு குமாரபுரம், அதாவது பத்மநாபபுரம் கோட்டை தாண்டி வர டைமில் முட்டைக்காடு இருக்குது. முட்டைக்காடுக்கு நேர் அடுத்த ஊர் தான் குமாரபுரம். ஸோ நம்ம இன்றைக்கி பார்க்கக்கூடிய வீடு வந்து முட்டைக்காடு டு குமாரபுரத்துக்கு இடையில ரெண்டுக்கும் நடுப்பக்கத்தில் உள்ள வீடு தான். ஸோ இந்த மெயின் ரோடு, அதாவது மாநில நெடுஞ்சாலை தான் மெயின் ரோடு. இந்த மெயின் ரோட்லேருந்து நம்மளுக்கு ஒரு தெரு உள்ள வருது. ஸோ இந்த தெருவில் தான் ஒரு ஜஸ்ட் ஒரு 40 மீட்டர் டிஸ்டன்ஸில் தான் நம்ம வீடு அமைஞ்சிருக்குது. வீடு அப்படின்னு சொல்லியாச்சுன்னா உங்களுக்கு 7 சென்ட், 7 சென்டில் அமைஞ்ச ஒரு வீடு தான். அதாவது இந்த வீடு நீங்கள் பார்த்தீங்கன்னா சகல வசதிகளோட வீடு, தோட்டம், துறவு அப்படின்ட்டு உங்களுக்கு சகல வசதிகளோட பரிமாறதுக்கு தகுந்த மாதிரி தான் இந்த வீடு வந்திருக்குது. மொத்தம் 7 சென்ட். 7 சென்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 1350 ஸ்கொயர் ஃபீட்டு, அதாவது பில்டப் ஏரியான்னு பார்த்தாச்சுன்னா 1350 ஸ்கொயர் ஃபீட்டில் இந்த வீடு அமைச்சிருக்காங்க. இந்த வீடு அப்படின்னாச்சுன்னா உங்களுக்கு 3 BHK, அதாவது 3 பெட்ரூமை கொண்ட ஒரு வீடு தான். ஸோ இதில் கார் பார்க்கிங் அப்படின்னாச்சுன்னா இடங்கள்லாம் தாராளமாக இருக்குது. நீங்கள் காரு 1 2 காரு விட்டுக்கலாம். அதே போல் இந்த வீட்டுக்கு பின்னால் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 4.5 சென்ட் லேண்டு. நம்ம அதாவது இந்த 7 சென்டில் 4.5 சென்ட் லேண்டு உங்களுக்கு தோட்டமாக இருக்குது. தோட்டம்னு சொல்லியாச்சுன்னா மாமரம், வாழை மரம் அண்டு தென்னை மரம், இந்த மாதிரிப்பட்ட மரங்கள் நிற்கக்கூடிய ஒரு தோட்டமாக இருக்குது. அதிலே பார்த்தீங்கன்னா ஒரு கிணறு எல்லாம் நான் வரிசையாக காணிக்கிறேன். ஸோ இப்போ நீங்கள் வீடை பார்த்தீங்கன்னா வீடு வந்துட்டு உங்களுக்கு கீழே 2 பெட்ரூம் கொடுத்துருக்காங்க அண்ட் ஒரு கிச்சன் கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டுக்கு வாசல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிழக்கு முகம், கிழக்க பார்த்த வாசல் தான் எல்லாரும் விரும்பக்கூடியதும் கிழக்கு தான். இந்த வீட்டுக்கும் கிழக்கு முகம் பார்த்து தான் வாசல் வந்துருக்குது. இன்னொரு வாசல் பார்த்தீங்கன்னா கிச்சன்லேருந்து நேராக வடக்கு பார்த்து ஒரு வாசல். அதாவது இந்த வீட்டுக்கு கிழக்கையும் வடக்கையும் 2 வாசல் வருது. ஸோ பாருங்கள். அதுவும் இல்லாமல் இது வந்து ஒரு அப்ரூவல் பிளாட். அப்ரூவல்னு சொல்லியாச்சுன்னா அந்த வீட்டுக்கு பிளான் அப்ரூவல் உண்டு. ஸோ உங்களுக்கு வந்துட்டு இந்த வீடு வாங்குற பட்சத்தில் எனக்கு பணம் கம்மியாக இருக்குது அப்படின்னாச்சுன்னா நோ ப்ராப்ளம். உங்களுக்கு வந்துட்டு இந்த வீடை வாங்குற டைமில் லோன் எடுத்து இந்த வீடை உங்களுக்கு பண்ணி தரலாம். உங்களுக்கு லோன் தேவை அப்படின்னாச்சுனாலும் கீழே உள்ள நம்பரை நீங்கள் கான்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம சக்தி லேண்ட் ப்ரொமோட்டர்ஸோடைய நம்ம சக்தி ஸ்டாஃப் வருவாங்க. ஸ்டாஃப் வந்து உங்களுக்கு லோன் எடுத்து வந்து இந்த வீடை உங்களுக்கு சுமூகமாக முடிச்சு தருவாங்க. பாருங்கள், இது நம்ம வீட்டுக்கு பின்புறம் தோட்டம். ஸோ நீங்கள் அதை நீங்கள் காணிக்கிற பாருங்கள். நம்ம வீட்டுக்கு மேலே ஆல்ரெடி நம்மளுக்கு 3 பெட்ரூம் இருக்குது. உங்களுக்கு இன்னும் 2-3 பெட்ரூம் தேவைன்னா வாங்கலாம், வைக்கலாம். ஸோ இதில் பாருங்கள், உங்களுக்கு சுற்றி முழுவதுமே குடியிருப்பு தான். முழுவதுமே ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு குடியிருப்புக்கு மத்தியில் அமைந்த ஒரு வீடை தான் நம்ம இன்றைக்கி ப்ரொமோட் பண்ணுறோம். பாருங்கள், இது வீடை சுற்றி வந்துடலாம். இது வந்துட்டு நீங்கள் பார்க்குறது வந்து தோட்டம், நம்ம ஒரு 4.5 சென்ட் தோட்டம். ஸோ இந்த தோட்டம் வந்துட்டு இப்போதைக்கு நம்ம வீடோட சுற்றி காம்பவுண்ட் கட்டியிருக்காங்க, வீடோட சேர்ந்து கட்டியிருக்காங்க. ஸோ இந்த தோட்டத்தில் பார்த்தீங்கன்னா நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தென்னை மரம், வாழை மரம், பலா மரம், மாமரம் அப்படின்னு எல்லா மரங்களும் இருக்குது. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த கிணறு நமக்கு தான் வரும். ஸோ கிணறு அண்டு பைப்பு எல்லாமே செட்டிங் கொடுத்துருக்காங்க. செட்டிங் கொடுத்து இன்னும் உங்களுக்கு பல மரங்கள் வைக்கலாம். நல்ல ஒரு வில்லேஜ் டைப் மாதிரி, வில்லேஜ் டைப்னு சொல்லியாச்சுன்னா நல்ல இந்த ஃப்ரீயாக மட்டும் தோட்டம் துறவோட வாழணும் அப்படின்னு நினச்சாச்சுன்னா இது வாங்கலாம். விலை பார்த்தீங்கன்னா 38.5 லட்சம், ரொம்ப கம்மியாக தான் கேட்குறாங்க. 7 சென்ட் லேண்டுக்கும் 1350 ஸ்கொயர் ஃபீட்டுக்கும் வெறும் 38.5 லட்சம் தான் கேட்குறாங்க. ஸோ அப்படிப்பட்ட ஒரு நல்ல அழகான வீடு தான் தக்கலை பக்கத்தில் வந்திருக்குது. அப்படிப்பட்ட இந்த அழகான வீடு உங்களுக்கோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கோ உங்கள் தெரிஞ்சவங்களுக்கோ வேணும் அப்படின்னாச்சுன்னா கால் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாதான் நம்முடைய ஒவ்வொரு புது புது வீடியோவும் உங்களை நோக்கி வந்து கொண்டே இருக்கும். Okay friends, thank you.